செய்திகள் வாசிப்பது ரோபோ. ஊத்துக்கோட்டை அருகே பேரூராட்சி அனுமதியின்றி கடையில் மேற்கொண்ட பராமரிப்பு பணி நிறுத்தம். குத்தகைதாரருக்கு நோட்டீஸ். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த ஆரணி பேரூராட்சியில் ஏராளமான கடைகள் பேரூராட்சி சார்பில் கட்டப்பட்டு வியாபாரிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளன. பேருந்து நிலைய கடைகளில் பாபு என்பவர் கடையை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்தார். இந்நிலையில் இவரது கடையை பேரூராட்சி நிர்வாகத்திடம் எந்தவித அனுமதியும் வாங்காமல் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வந்தார். இதுகுறித்து தகவலறிந்த ஆரணி பேரூராட்சி அதிகாரிகள் கடைக்கு சென்று பார்த்தபோது பேரூராட்சியின் அனுமதியின்றி கடையினை இடித்து சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வது தெரிய வந்தது. இதனையடுத்து கடை பராமரிப்பு பணிகளை நிறுத்திய அதிகாரிகள் இது தொடர்பான நோட்டீஸை கடையின் சுவற்றில் ஒட்டினர். மேலும் குத்தகைதாரர் பாபுவிற்கு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். பேரூராட்சி அனுமதியின்றி பேரூராட்சிக்கு சொந்தமான கடையை இடித்து நடைபெற்ற பணிகளை பேரூராட்சி அதிகாரிகள் தடுத்து நிறுத்திய சம்பவத்தால் ஆரணி பேரூராட்சியில் பரபரப்பு.